இயல் ரெண்டு சரியான கூற்று எதுன்னு பார்ப்போம். ஜூன் பதினைஞ்சு வந்து உலக காற்று நாளாக கொண்டாடுறோம். காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் ரெண்டாம் இடம்னு கொடுத்துருக்காங்க. காற்றாற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அது வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். இது மூணில் ரெண்டாவது ஒன்று வந்து தமிழகம் வந்து முதல் இடத்துல இருக்குது. அதனால் ரெண்டாவது கூற்று மட்டும் தப்பு, ஒன்று மூணு சரி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. கொண்டல், கிழக்குல இருந்து காற்று வீசினதுன்னா கொண்டல், குணக்குன்னு இன்னொரு பேர் இருக்குது. கோடை, மேற்குலேருந்து காற்று வீசினா கோடை, அதுக்கு குடக்குன்னு இன்னொரு பேர் இருக்குது. வாடை, வடக்குலேருந்து காற்று வீசினா வாடை காற்றுன்னு சொல்லுவாங்களே, அதான் வாடை. தென்றல் வந்து தெற்குலேருந்து காற்று வீசினா. நெக்ஸ்ட்டு தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எழுபது விழுக்காடு மழைப்பொழிவை தருது. நெக்ஸ்ட்டு தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவிற்கு எப்பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகிறார்கள்? திருவெம்பாவை, திருப்பாவை. இதோட கண்டினியூஷன் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். பாய்.